இசையமைப்பாளராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய மதன் பாபு பிறகு நகைச்சுவை நடிகராக பலருக்கும் பரிச்சயமாக்கியிருந்தார். மதன் பாபு ஆரம்பத்தில் மதன் பாபு என்று தன்னுடைய பெயர் வைத்திருந்த நிலையில் அவருடைய நிஜ பெயர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி தானா. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் காமெடி நடிகராகவும் நடித்து பிரபலம் அடைந்த நடிகர் மதன் பாபு இசையமைப்பாளராக தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமாகியிருக்கிறார். வெள்ளித்திரையில் மட்டுமல்லாமல் சின்ன திரையிலும் asatha povadhu yaaru என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியின் நடுவராகவும் இருந்திருக்கிறார். இவருடைய சிரிப்பு பலருக்கும் பிடித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பல ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்து மக்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் நடிகர் மதன் பாபு. இந்நிலையில் புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த இவர் அதற்கான சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய முன்தினம் மரணமடைந்தார். இவருக்கு பல திரைப்பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தியதோடு பலர் இரங்கலையும் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அவருடைய நிஜ குடும்பம் குறித்து பார்க்கலாம். இவர் ஆரம்பத்தில் இசையமைப்பாளராக இருந்தபொழுது இவருடைய மனைவியும் ஒரு பாடகியாக இருந்திருக்கிறார். இசை கச்சேரியில் மதன் பாபுவின் மனைவியும் பாடுவாராம். இருவரும் சேர்ந்து பல இசை நிகழ்ச்சிகளுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனால் இவருக்கு இடையே காதல் மலர்ந்தது. திருமணமும் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஜனனி என்ற ஒரு மகளும் ஆர்ஜிதா என்ற ஒரு மகனும் உள்ளனர். இவருடைய மகள் ஜனனி மதன் தமிழில் ஒரு பிரபலமான பாடகியாக இருந்து வருகிறார். பல திரைப்படங்களில் பல ஹிட்டான பாடல்களை பாடியிருக்கிறார் ஜனனி.
ரோஸ் ரோஸு ரோஸு அழகான ரோசுனா.
உள்ளிட்ட பல பாடல்களை நடிகர் மதன் பாபுவின் மகள் ஜனனி மதன் பாடியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.